Hi friends, Realme three Pro எல்லாரும் எதிர்பார்க்குற ஒரு மொபைல்.
Realme three Pro
இப்போ அந்த மொபைல் எப்போ லான்ச் ஆகும், அது மட்டும் இல்லாமல் மொபைலை பற்றின லீக்ஸ் மூலமாக நிறைய டீட்டெயில்ஸ், என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷனில் இருக்கும், என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷனோட லான்ச் ஆகும் போல் நிறைய டீட்டெயில்ஸ் இப்போ வெளியே வந்திருக்கு. அதை பற்றி ஒரு வீடியோவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
நம்ம சேனல்ல வர வீடியோக்களோட அப்டேட்டை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க Subscribe பட்டனை கிளிக் பண்ணிட்டு அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
Realme three Pro இந்த மொபைல் Redmi Note seven Proக்கு direct ஆப்போனண்ட்டாக வரும் அப்படின்னு நான் சொல்லி தெரிய வேண்டியது இல்லை, நிறைய நண்பர்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் Realme த்ரீயோட லான்ச் ஈவெண்ட் லாஸ்ட்லேயே Realme three Pro ஏப்ரலில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்க்ரீனை போட்டு தான் Realme தரப்புலேருந்து முடிச்சிருந்தாங்க. அதுலேயே நிறைய விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. Redmi Note seven Proல என்னென்ன இருக்குது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்கும்போதே தெரிஞ்சது கண்டிப்பாக Realme three Proவை இதை விட இன்னமும் பெட்டராக கொண்டு வர ட்ரை பண்ணுவாங்க அப்படின்றது. இப்போ Realme three Proவோட launch date மட்டும் இல்லாமல் நமக்கு என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் வரும் அப்படின்றத ஒவ்வொரு சின்ன சின்ன ட்வீட் மூலமாகவும் ஒரு சில லீக்ஸ் மூலமாகவும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிஸ்பிளேலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். டிஸ்பிளே அப்படின்னு பார்க்கும்போது அதிகமாக நம்ம பார்த்துட்டு இருக்கிற மாதிரி வாட்டர் ட்ராப் நாச்சோட six point three inch full H D plus resolution டிஸ்பிளேயோட தான் இந்த மொபைல் வரும் அப்படின்றது எதிர்பார்க்கப்படுது. இதை எப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரியல்மியோட சிஇஓ சமீபமாக ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அந்த ட்வீட்ல என்ன இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Realme மொபைலை அவங்களோட சிஇஓ யூஸ் பண்ணிட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோவை காமிச்சிருந்தாங்க. இதை பார்க்கும்போதே தெரியுது கண்டிப்பாக நமக்கு வாட்டர் ட்ராப் நாச்சோட தான் டிஸ்பிளே வரும், அந்த மாதிரி six point three inch full H D plus ரெசல்யூஷனோட தான் இருக்கும் அப்படின்றது. ஒருவேளை அது ஆமுலட் டிஸ்பிளேயாக இருக்கலாம். ஆமுலட் டிஸ்பிளே இருந்தால் கூட நமக்கு ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் வரதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மி. Under screen finger print sensor இந்த அளவுக்கு பட்ஜெட் செக்மெண்ட்டாக கொண்டு வரதுக்கு அவங்க கொடுக்குற ஃபீச்சருக்கு கண்டிப்பாக முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால under screen finger print sensor இந்த மொபைலில் இருக்கிறதுக்கு சான்ஸ் ரொம்பவே கம்மி. கார்னிங் கொரில்லா கிளாஸ் ஃபைவ் ப்ரொடக்ஷனோட வரலாம். ஒருவேளை பேக் பிளாஸ்டிக்கு மூவ் ஆயிருந்தாங்க அப்படின்னா Corning Gorilla Glass six production வரதுக்கும் சான்ஸ் அதிகமாக இருக்கு. அப்புறம் ப்ராசஸர் ப்ராசஸர் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ஸ்னாப் டிராகனோட செவன் டென் ப்ராசஸர் தான் வரலாம் அப்படின்ற மாதிரி லீக்ஸை நம்ம நிறைய இடத்துல பார்க்க முடியுது. இது எப்படி சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபமாக ஒரு ட்வீட்ல கூட அவங்களோட சிஇஓ இந்த Redmi Note seven Pro மொபைலில் nine sixty F P S slow motion இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட் பண்ணியிருந்தாங்க. Nine sixty F P S slow motion இருக்கணும் அப்படின்னா அதிகமாக அது ஸ்னாப் டிராகன் செவன் டென் ப்ராசஸர் தான் வர்றதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சமீபமாக ஃபோர்ட் நைட் அப்படின்ற கேமை Realme three Pro மொபைலில் விளாடுற மாதிரி ரியல்மியோட சிஇஓ ஒரு ட்வீட் பண்ணியிருந்தாரு. அது பக்கத்துலேயே Realme three Proவோட பாக்ஸையும் நம்மளால பார்க்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் அது பக்கத்துலேயே Redmi Note seven Pro Not supported அப்படின்னு எழுதியிருந்தது. ரெட்மி நோட் செவன் ப்ரோவோட சிப்ல இந்த இந்த கேமுக்கு சப்போர்ட் கிடையாது.
Fortnite,
ஆனா இந்த கேமுக்கு சப்போர்ட் ஸ்னாப்டிராகனோட ஸ்னாப்டிராகன் செவன் டென் ப்ராசர்ல இருக்கு.
Fortnite.
அதனால கண்டிப்பா ஸ்னாப்டிராகன் செவன் டென் ப்ராசர் தான் வரும் அப்படின்னு நாம எதிர்பார்க்கலாம். அடுத்து realme three Proல வரப்போற நல்ல ஃபீச்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் சார்ஜிங். Realme three Proல ஓப்போவோட VOOC charging three கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி போட்ட இதையும் ட்வீட்ல தான் சொல்லியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி போட்ட ஒரு ட்வீட்ல த்ரீ அப்படின்றத மின்னல் சிம்பிள்ல போட்டிருந்தாங்க. இதை பார்க்கும்போது கண்டிப்பா இது வூக் சார்ஜரா தான் இருக்கும். வூக் சார்ஜர் த்ரீ அப்படின்றத தான் இப்படி மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய இடத்துல நம்ம லீக்ஸ் மூலமா பார்க்க முடிஞ்சுது. அதனால ரெட்மி நோட் செவன் ப்ரோவோட பெட்டரா இருக்கணும் இந்த மொபைல் அப்படின்னு நினைச்சாங்கன்னா கண்டிப்பா வூக் சார்ஜர் த்ரீயை இதுல கொண்டு வரதுக்கு சான்ஸ் அதிகமா இருக்கு. வூக் சார்ஜர் த்ரீ அப்படின்றது சாதாரண விஷயமே இல்லை, ரொம்பவே ஃபாஸ்டான இது ஓப்போவோட சார்ஜர். இது வந்தது அப்படின்னா கண்டிப்பா இந்த மொபைல் மாசா இருக்கும். ரெட்மி நோட் செவன் ப்ரோக்கு செம்மையான ஒரு போட்டியா இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு feature VOOC charger. Camera camera அப்படின்னு பார்க்கும்போது ரெட்மி நோட் செவன் ப்ரோல அதிகமாக பேசப்பட்டது அந்த நாற்பத்தி எட்டு எம்பி கேமரா தான். ரெட்மி நோட் செவன் ப்ரோல நாற்பத்தி எட்டு M B Sony I M X five eight one அப்படின்ற கேமரா கொடுத்திருந்தாங்க. ஆனா அது இன்டர்போலேஷன்ல பன்னெண்டு எம்பிக்கான போட்டோ எடுக்கும். இதுல அதனோட லென்ஸை மாத்த போறதா ஒரு சில லீக்ஸை நம்மளால பார்க்க முடியுது. இதுல ஒன் பிளஸ் சிக்ஸ்டில யூஸ் பண்ண சேம் கேமராவை யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி லீக்ஸை பார்க்க முடியுது. அதுல சோனியோட I M X five one nine அப்படின்ற சென்சார் கொடுத்திருந்தாங்க. இந்த சென்சாரோட தான் கேமரா வரும் அப்படின்ற மாதிரி லீக்ஸை பார்க்க முடியுது. ஒருவேளை நமக்கு சிக்ஸ்டில வந்த சேம் கேமராவை இதுல கொடுத்தாங்க அப்படின்னா ரெட்மிக்கு செமையான போட்டியா இருக்கும். ரெட்மியை விட போட்டோஸ் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு கூட எதிர்பார்க்கலாம். இதையும் ஒரு ட்வீட்ல அவங்க எடுத்த realme three Proல எடுத்த போட்டோஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த போட்டோஸை நீங்க பாருங்க. போட்டோஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பரா வந்திருக்கு. குவாலிட்டியும் ரொம்ப சூப்பரா இருக்கு. அதனால realme three Proல வர கேமரா ரொம்பவே சூப்பரா இருக்கும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். அப்புறம் பேட்டரி அப்படின்னு பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூறுல இருந்து நாலாயிரம் எம்ஏஹெச்குள்ள பேட்டரி இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஒரு நாலாயிரத்தி பத்து நாலாயிரத்தி ஐம்பது அந்த மாதிரி எம்ஏஹெச்லையும் வர சான்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி நம்மளால ரூமர்ஸ் பார்க்க முடியுது. அப்புறம் இதுல சிம் ஸ்லாட் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெடிகேட்டட் சிம் ஸ்லாட் கொடுக்க போறாங்க. ரெண்டு சிம் ஒரு எஸ்டி கார்டு மூணையும் ஒரே நேரத்தில் போடுற மாதிரி தான் இருக்கும். இது வரைக்கும் realme அப்படி தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல இருந்து எந்த மாற்றமும் இருக்க போறது இல்ல. அப்புறம் இன்டர்னல் மெமரி ரேம் வேரியன்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்பவும் வர மாதிரி four G B six G B sixty four G B one twenty eight G B போல ரெண்டு வேரியன்ட்ல லான்ச் பண்றாங்க. ரெட்மி நோட் செவன் ப்ரோ என்ன பிரைஸ்ல இருந்ததோ சேம் அதே பிரைஸ்ல வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்புறம் இதனோட லான்ச் டேட் லான்ச் டேட் எப்ப அப்படின்னு கேட்டீங்கன்னா லான்ச் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதையும் ட்விட்டர்ல ட்வீட் மூலமா தான் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி மதியானம் பன்னெண்டரைக்கு இதனோட லான்ச் இருக்கும் அப்படின்றத அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. வர ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி realme three pro என்ன பிரைஸ்க்கு என்ன ஸ்பெசிஃபிகேஷனோட லான்ச் ஆகுது, நாம லீக்ஸ்ல பார்த்தது எந்த அளவுக்கு உண்மையாக போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இதுதான் realme three Pro பத்தி இதுவரைக்கும் வெளியே வந்திருக்கிற நம்ப தகுந்த ஒரு சில டீடைல்ஸ். உங்களுக்கு இதுல என்ன ஃபீச்சர் வரணும் அப்படின்னு நீங்க ரொம்ப ஆசைப்படுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பா ஒரு லைக் பண்ணுங்க. பிடிக்கல அப்படின்னா அன்லைக் பண்ணிட்டு என்ன பிடிக்கல அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனல் பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.